இதெல்லாம் எப்படி முடியுது, எப்படி சாத்தியப்படுகின்றது? மத்திய அரசுடைய உதவியோடு, மத்திய அரசுடைய அனுமதியை பெற்று இவற்றை எல்லாம் நாம் செய்து கொண்டு வருகின்றோம். அப்ப மத்திய அரசு நமக்கு உதவியாக இருந்தால்தான் நாம் இதெல்லாம் செய்ய முடியும். அப்படி நீங்க நல்லா சிந்தித்து பார்க்கணும். நம்முடைய மாநிலம் ஒரு சிறிய மாநிலம், யூனியன் டெரிட்டரி சொல்லுவாங்க. படித்த இளைஞர்களுக்கு வேலை உண்டா உங்களுடைய அரசு அப்படின்னு கேட்டாங்க. நீங்க பார்க்கலாம், கடந்த ஆட்சியில அரசு பணியிடங்கள் எத்தனை பணியிடங்கள் காலியா இருந்தது. காவல்துறையில காவலர்கள் இல்லை, ஒரு பெரிய குறை. அரசு பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்கள் இல்லை, ஒரு பெரிய குறை. நிர்வாக சீர்திருத்த துறையில எல்லாம் எல்டிசி, யூடிசி, அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க, உதவியாளர்கள் பணியிடங்கள்லாம் காலியா இருந்தாங்க. ஆனா இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு சுமார் இரண்டாயிரம் இளைஞர்களுக்கு அரசு வேலை கொடுத்திருக்கின்றது, நிரந்தர வேலை கொடுத்திருக்கின்றது. அரசுடைய நிரந்தர வேலையை கொடுத்திருக்கின்றது. இரண்டாயிரம் இந்த வருஷத்துல தகுதியினுடைய அடிப்படையில் அவர்களுக்கு அந்த வேலை கிடைக்கப்பட்டிருக்கின்றது. பிஎஸ்சி நர்சிங் படித்த பிள்ளைங்களுக்கு நூத்தி இருபத்தி ஏழு நர்ஸ் போஸ்ட் இப்பதான் நிரப்பணும். அடுத்து ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் நிரப்ப இருக்கணும், எடுத்து வச்சிருக்காங்க. தேர்தல் முடிந்த உடனே அந்த பணியிடங்கள் நிரப்பப்படும். ஏன்னா இப்ப தேர்தல் சமயத்தில் நிரப்ப முடியாது. தேர்தல் முடிந்த உடனே அந்த பணியிடங்கள் நிரப்பப்படும். மற்ற துறைகளில் எல்லாம் பொதுப்பணித்துறையாக இருந்தாலும் சரி, மின்சாரத்துறையாக இருந்தாலும் சரி, கால்நடை பராமரிப்புத்துறை, விவசாயத்துறை, அந்தந்த துறைகளுக்கு தேவையான பணியிடங்களை எல்லாம், காலி பணியிடங்கள் எல்லாம் அரசு இப்பொழுது நிரப்பிக் கொண்டு வருகின்றது. அதற்குரிய நடவடிக்கை எடுத்து வருகின்றது. ஏன் சொன்னால் எல்லா துறைகளும் நல்ல முழுமையான நிலையில் பணியாட்கள் இருந்தால், ஊழியர்கள் இருந்தால், அதிகாரிகள் இருந்தால் சிறந்த முறையில் பணியாற்ற முடியும். தொகுதியினுடைய வளர்ச்சி மற்றும் மாநில வளர்ச்சியை கொண்டு வர முடியும். அது எல்லோருடைய குறையும் போக்க முடியும் விரைவாக. அதனால் அரசானது அரசு பணியிடங்களை நிரப்புவதில் மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. அது மட்டுமல்ல, மேலும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதற்கு புதிய ஒரு தொழிற்பேட்டையை சேதராப்பட்டில் எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்தில் உருவாக்க இருக்கின்றது. அதற்குரிய நடவடிக்கை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். எழுநூத்தி ஐம்பது ஏக்கர்ல அப்ப பெரிய பெரிய தொழிற்சாலை வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அப்ப ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு அங்கே படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். அதன் மூலமாக படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுப்பதற்கு நடவடிக்கையும் அரசு எடுத்து வருகின்றது. இப்படி ஒவ்வொரு நிலையிலும் சரி, நம்முடைய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதற்காக பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இது நம்முடைய மாநில அரசு மாநில வளர்ச்சிக்காக எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள். இதெல்லாம் எப்படி முடியுது, எப்படி சாத்தியப்படுகின்றது? மத்திய அரசுடைய உதவியோடு, மத்திய அரசுடைய அனுமதியை பெற்று இவற்றை எல்லாம் நாம் செய்து கொண்டு வருகின்றோம். அப்ப மத்திய அரசு நமக்கு உதவியாக இருந்தால்தான் நாம் இதெல்லாம் செய்ய முடியும். அப்படி மத்திய அரசுடைய உதவி பெறுவதற்கு காரணம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அங்கே இருக்குது. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலே அங்கே மத்திய ஆட்சி இருந்து கொண்டது.
நம்முடைய மாநிலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு இணக்கமான சுமூகமான உறவு, அந்த உறவின் மூலமாக சுமூகமாக நடந்து கொள்வதன் மூலமாக மத்திய அரசுக்கு நமக்கு நிதியை தாராளமாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே மத்திய அரசு எந்த அரசு இருக்கின்றதோ அந்த அரசுடைய ஆட்சி இங்கே இருந்தால் நம்முடைய யூனியன் பிரதேசம் சிறிய மாநிலம், மத்திய அரசு கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு சிறிய மாநிலம், நாம் எளிதாக அனுமதி பெற முடியும், அதிகமான நிதியை பெற முடியும். அந்த நிதியின் மூலமாக நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை முன்னேற்றம் அடைய வளமடைய செய்ய முடியும். அதனால்தான் எப்பொழுதே மத்திய அரசு என்ன இருக்கின்றதோ, அங்க என்ன ஆட்சி நடக்கின்றதோ அந்த ஆட்சியினுடைய ஒரு கட்சியானது இங்கே ஆளும் பொழுது நமக்கு எளிதாக எல்லா வசதிகளும் கிடைக்கும். அப்ப பாராளுமன்ற உறுப்பினர் எப்படி இருக்கணும் நீங்க பாருங்க. அப்படி இருக்கும் பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் அந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தா இன்னும் சுலபம். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அங்கே இருக்கின்றது, இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இங்கே இருக்கின்றது. அப்ப பாராளுமன்ற உறுப்பினர் யாரா இருக்கணும்? நல்ல விரைவான நடவடிக்கைகள், விரைவாக நமக்கு உதவிகள் கிடைக்கணும் மத்திய அரசு. அப்படின்னா யார் இருக்கணும்? நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் செல்ல வேண்டும். அந்த பாராளுமன்ற உறுப்பினர் நிற்க நிற்க வைக்கப்பட்டிருப்பவர்கள் நம்முடைய திரு நமச்சிவாயம் அவர்கள் தாமரை சின்னத்தில். அப்போ அவர்கள் வெற்றி பெற்று செல்லும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் மத்தியில் அமைய இருக்கின்றது. அதுல யாரும் மறுக்க முடியாது. காங்கிரஸ் கட்சி போனவங்க யாரு? கொஞ்சம் பேரு. அவங்களை யாரு பாக்குறாங்க? யாராலையும் பார்க்க முடியாது, யாரையும் பார்க்க முடியாது. மத்திய அரசு உள்ள அமைச்சர்கள், மாண்பு அமைச்சர்கள் எல்லாம் பார்க்க முடியாது. மாண்பு பாரத பிரதமர் சந்திக்க முடியாது. அப்படி மாண்பு பாரத பிரதமர் அவருக்கு மட்டும் மத்திய அமைச்சர் சந்திக்க முடியாதுன்னா அவங்க புதுச்சேரிக்கு என்ன கிடைக்கும்? என் ஒன்று கிடைக்காது, கிடைக்கிற வாய்ப்பு இருக்காது. ஆனா நாம இங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இருப்பதால் நாம மத்திய அரசு பேசி பெற்றுக் கொண்டு வருகிறோம். தான் மக்களுக்கு இதெல்லாம் செய்யறதால்தான் மக்கள் வாக்களிப்பார்கள். அதை மத்திய அரசு மத்திய அரசு செய்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய மாநில அரசும் எல்லா திட்டங்களையும் மத்திய அரசும் உதவியோடு செய்து கொண்டு நம்முடைய மாநிலத்தை சிறந்த மாநிலமாக இப்பொழுது கொண்டு வருத்த முயற்சி எடுத்துக்கொண்டிருக்க வந்து கொண்டிருக்கின்றோம். பல துறைகள் நம்முடைய முதலீட்டை நாம் பெற்று வருகின்றோம். கடந்த ஆட்சி மூலமாக நம்முடைய புதுச்சேரி மாநிலம் பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. முன்னால தெரியும், ஐந்து ஆண்டுல கடந்த ஆட்சி எதுவுமே நடக்கல. ஏன்னா மத்திய அரசு ஒற்றுமை இல்லை, ஆளுநரோட ஒற்றுமை இல்லை. அதனால சண்டை சச்சரவு, போராட்டங்கள், அப்ப வளர்ச்சி தடைபட்டது. அப்படி வளர்ச்சி தடைபடும் பொழுது நமக்கு மாநில வளர்ச்சி பின்னுக்கு சென்று விட்டது. அதனை நாம் இப்பொழுது எல்லா துறையிலையும் பணிகளை எல்லாம் நிரப்பி மக்களுக்கு தேவை நலத்திட்டங்களையும் சரி, விவசாய பெரும் மக்களுக்கான திட்டங்களும் சரி, மீனவ சமுதாய மக்களுக்கான திட்டங்களும் சரி, தாழ்த்தப்பட்ட இன மக்களுக்கான திட்டங்களும் சரி, இப்பொழுது முழுவீச்சு செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் மூலமாக நல்ல வளர்ச்சியை நம்முடைய மாநிலம் கண்டு கொண்டிருக்கின்றது. மேலும் மேலும் பல திட்டங்களை கொண்டு வந்து இன்னும் இரண்டு ஆண்டுகள் நம்ம ஆட்சி எடுக்க போறோம். மேலும் மேலும் பல திட்டங்களை மத்திய அரசு பெற்று நம்முடைய மாநிலத்துடைய வளர்ச்சியை கொண்டு வருவதற்கும், மக்களுடைய நலத்தை பேணி காப்பதற்கும், நலத்திட்டத்தை செயல்படுத்துவதற்கும் நீங்கள் அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்களை வெற்றியடை செய்யுமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.